வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தனலட்சுமி ட்ரா நம்பர் இருபத்தி மூணுக்கு உண்டான guessings நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ இன்றைக்கி result வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு நானூற்றி ஐம்பத்தி ஒன்று ஓகேங்களா. ஸோ இன்றைக்கி பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து சி போர்டில் ஒன்றா நம்பர் வந்து ஓப்பன் ஆயிருக்கு ஓகேங்களா. இன்றைக்கி நானூற்றி ஐம்பத்தி ஒன்று ரிசல்ட்டுக்கு ஒன்றா நம்பர் முப்பத்தி ஏழு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து ஓப்பன் ஆகிடுச்சு சி போர்டில். ஏபிபிசிஏசி numbers நம்ம கொடுத்துருந்தோம். result நானூற்றி ஐம்பத்தி ஒன்று. நம்ம நாலாம் நம்பர் எல்லா இடத்துலையுமே மேட்ச் பண்ணியிருந்தோம். நாற்பத்தி மூணு, நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி ஒம்பது, தொண்ணூற்றி நாலு, முப்பத்தி நாலு, எண்பத்தி நாலு அப்படின்னு சொல்லிட்டு நாலாம் நம்பர் எல்லா இடத்துலையுமே நம்ம வச்சோம். ஆனால் வந்து இந்த result கூட நமக்கு வந்து மேட்ச் ஆகி வரல ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் நம்ம கொடுத்த நம்பர் நாலு, அதோட பவர் ஒன்பது கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வந்து ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் உள்ளே வரும்னு சொன்னேன். சொன்ன மாதிரி நம்பர்லாம் வந்துருச்சு. ஆனால் board மாறி உட்காந்துருச்சு. நம்ம தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம், board மாறாமல் வெற்றி கிடைக்குன்னு சொன்னேன். ஆனால் நாலாம் நம்பர் வந்தது. ஆனால் வந்து ஏ போர்டில் board மாறி ஹிட் ஆகிருக்கு ஓகேங்களா. இன்றைக்கி நானூற்றி ஐம்பத்தி ஒன்று ரிசல்ட்டுக்கு board மாறிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காருண்யா ப்ளஸ் ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா guessings பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்து விழுந்துரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் மூணு வந்து அறுபத்தெட்டு நாள், அஞ்சு வந்து நாற்பத்தி ஏழு நாள், சைபர் வந்து முப்பது நாள், எட்டு வந்து இருபத்தாறு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு அஞ்சு அல்லது சைபருக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் சைபர் வந்து இருபத்தஞ்சு நாள், ஏழு வந்து பதினாலு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு சைபரும் வரலாம் அல்லது ஏழும் வரலாம். சி போர்டில் ஆறு வந்து முப்பத்தோரு நாள், ஒன்பது வந்து இருபத்தாறு நாள், மூணு வந்து பதினாறு நாள் ஆகுது. சி போர்டில் நமக்கு ஆறாம் நம்பர் மட்டும் நமக்கு பெண்டிங் டார்கெட்டில் மேட்ச் ஆகுது. ஸோ உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஏபிபிசிஎஸ்சி numbers பார்த்துடலாம். நாற்பது, நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி ஆறு, அறுபது, சைபர் நாலு, சைபர் அஞ்சு, சைபர் ஆறு, அறுபத்தி நாலு, ஐம்பது, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தாறு, அறுபத்தி அஞ்சு, சைபர் ஏழு, எழுபதுன்னு கொடுத்துருக்கோம். வந்து ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆகுதாங்கிறத செக் பண்ணி பாருங்கள். மை டார்கெட்டை பொறுத்தவரையும் நாற்பது சைபர் நாலு, நாற்பத்தி ஆறு அறுபத்தி நாலு, ஐம்பது சைபர் அஞ்சு, ஐம்பத்தி ஆறு அறுபத்தஞ்சு அப்படிங்கிற மாதிரி எடுத்துருக்கிறேன். ஸோ இது இம்பார்ட்டன்ட் நம்பர் எடுத்துருக்கிறேன். ஸோ உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது.
உங்களோட guessing-உம் என் guessing-உம் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா. நம்ம hard work tamizha ன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா. இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது, ஓகேங்களா. இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு, ஓகேங்களா. இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும், ஓகேங்களா. இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா. கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி மெத்தேட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Okay friends, formula all board பார்த்தரலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரையும் நம்ம திரும்ப வந்து பார்த்தோன்னா ஒரு நாலாம் நம்பர் எடுத்துருக்கிறோம், சைபர் எடுத்துருக்கிறோம். ஏன்னா அடித்த நம்பரே தான் திரும்ப திரும்ப அடிக்கிறாங்க, உங்களுக்கே தெரியும். கடந்த ரிசல்ட்டில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் நாள் அடித்த ரிசல்ட்லேருந்து ஒரு நம்பர் அல்லது ரெண்டு நம்பரை திரும்ப திரும்ப ரிப்பீட் கொண்டு வராங்க. ஸோ நேற்று கூட ஒன்றாம் நம்பர் கொண்டு வந்திருந்தாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து நாலு சைபர், நான் நாலாம் நம்பர் திரும்ப கொண்டு வருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம கணக்குலேயே அதிகமாக வருது. ஸோ ஆல் போர்டை பொறுத்தவரையும் நாலு சைபர் எடுத்து எடுத்துக்கிறோம். இந்த ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது நம்மளோட தனிப்பட்ட கணக்கு மட்டும்தான். உங்களுக்கும் ஆல் போர்டில் நாலு இருக்குதா சைபர் இருக்குதான்னு சொல்லி பாருங்கள். அப்படி இருந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள் நண்பர்களே. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட கெஸ்ஸிங்கும் என் கெஸ்ஸிங்கும் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நான் மேட்ச் ஆகக்கூடிய எண்களை பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா ஒரு அஞ்சாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு ஆறாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அடித்த நம்பரே அடித்தா அஞ்சு, இல்லைனா ஆறு ஆறு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் மேட்ச் ஆகுது. நமக்கு வந்து பிசியில் கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். தில்லு குத்துட்டா நம்ம பிசியில் கொடுக்குறோம். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் கொடுத்துருக்குறோம். உங்கள் கணக்கில் இதே மாதிரி வருதாங்கிறத செக் பண்ணி பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. இது கெஸிங்கை மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பொறுத்தவரையும் அறுநூற்றி நாற்பது சைபர் நாற்பத்தி அஞ்சு சைபர் நாற்பத்தி ஆறு நானூற்றி அறுபது அறுநூற்றி நாலு அறுநூற்றி அஞ்சு நானூற்றி ஆறு சைபர் அறுபத்தி நாலு அறுநூற்றி ஐம்பது சைபர் ஐம்பத்தி நாலு சைபர் ஐம்பத்தாறு சைபர் அறுபத்தஞ்சு அறுநூற்றி ஏழு அறுநூற்றி எழுபதுன்னு எடுத்துருக்கிறோம். அதில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம், இல்லை த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் வருதாங்கிறத செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட கெஸ்ஸிங்கும் என் கெஸ்ஸிங்கும் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, hard work no fail friends. நான் ஹார்ட் ஒர்க்கை ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.